வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, கடன் பிரச்சனை இருக்குது, எதிரிகள் தொல்லை இருக்குது, இப்படி அடுக்கடுக்கான பிரச்சனைகள் இருக்கா? எதுக்குங்க சிதம்பரத்தில் இருந்துக்கிட்டு இப்படி ஒரு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? இருக்கவே இருக்கிறார் நம்ம பிரம்மராயர். சிதம்பரம் பைபாஸ் சாலையில் இருக்குது இந்த கோவில். இங்கே போயிட்டு உங்கள் மனசில் என்ன வேதனைகள் இருக்கோ எல்லாத்தையும் ஒரு கிடுகிடுன்னு ஒரு சீட்டில் எழுதுறீங்க, குதிரைக்காலில் கொண்டு போய் கட்டுறீங்க. கட்டிட்டு அங்கே உள்ளே இருக்கிற மூலவரை வணங்குறீங்க. சிதம்பரத்தில் இருக்கிற சாஸ்தாவே நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன், நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் கோரிக்கை அவர்கிட்ட சொல்லுங்கள், அது போதும். நீங்கள் பிரம்மராயர்கிட்ட வைக்கிற ஒவ்வொரு கோரிக்கையும் நிறைவேறும். இது சத்தியம் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, சிதம்பரத்தில் இருக்கிற சக்தி வாய்ந்த சாஸ்தா கோவிலில் இது முதன்மை சாஸ்தா, அரூப சாஸ்தா. இவர்கிட்ட இருக்கிற பவர் அவ்வளவு ஒரு மெய்சில் இருக்கக்கூடிய ஒரு பவர். உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, மனசார வேண்டுங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு திங்கக்கிழமை மட்டும்தான் அந்த கோவில் திறக்கப்படுது. மிச்ச நாட்களில் வெறும் பூஜை மட்டும்தான் நடைபெறும். ஆனால் திங்கக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 4:30 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் அந்த கோவில் திறந்திருக்கும். அங்கே போயிட்டு அமைதியாக உட்காந்து சீட்டு எழுதி கட்டிட்டு, உங்கள் மனசில் இருக்க குறைகளை சீட்டு எழுதி கட்டிட்டு, நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வைங்க. கண்டிப்பாக நினச்சது நடக்கும். நம்பிக்கை தான் ஆன்மீகம். இந்த சாஸ்தா மேலே நீங்கள் அவ்வளவு நம்பிக்கை வைங்க. உங்களுடைய எல்லா குறைகளையும் அவர் நிச்சயம் தீர்த்து வைப்பார் பிரம்மராயர்.